இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் நைனில் இருக்கக்கூடிய நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் இந்த பர்டிகுலர் லெசன் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்க கமெண்ட் போடுங்க. ஷியூராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லெசன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நுழையும் முன் பகுதியை பார்த்தலாம். ஏன்னா எக்ஸாம்ஸில் வந்து ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங்குமே வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். சரியா? இயற்கை அப்படிங்கிறது நம்மளோட உயிர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி. ஒரு உயர்ந்த மலைகளாகட்டும், காடுகளாகட்டும், பசுமை புல்வெளிகளாகட்டும், நிறைய நீர்நிலைகள், நீர்நிலைகள்னா இந்த நீரெல்லாம் வந்து சேமிச்சு வைப்பாங்களா, வாட்டர் ரிசோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதை மாதிரி நீர்நிலைகளாகட்டும், வயல்வெளிகளாகட்டும், பசுமையான தோப்புகளாகட்டும், இது மாதிரி கணக்குல சொல்லப்படாத இயற்கையோட அளவுகள் வந்து கணக்குலயே நம்ம விரலை விட்டு எண்ண முடியாது. அதை ரசிக்கணும் இல்லையா? அந்த ரசனை, நம்ம ரசிக்கிற தன்மை, இந்த இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய வளங்கள், இந்த இயற்கை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளோட இந்த ஜென்ரேஷனோட முடிஞ்சிடக்கூடாது. நமக்கு அடுத்தாப்புல வர தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கறது நம்மளோட பொறுப்பு தான். என்ன பண்ணணும் இப்போ? நம்ம அந்த இயற்கையை பேணி பாதுகாக்கணும். ஸோ இயற்கைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னது? நீர், தண்ணீர். அதுதான் இந்த லெசன்ஸ்லேயே இருக்கு, நீரின்றி அமையாது உலகு இல்லையா? ஸோ தண்ணியோட ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன, தண்ணியை வந்து நம்ம எப்படி தேவைக்கு அணைஞ்சு நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டம் வந்து தண்ணீரை வந்து பத்திரமா சேர்த்து வைக்க வேண்டிய காலகட்டம் இது இல்லையா? ஏன்னா இப்போ ரொம்ப தட்டுப்பாடாகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து ஒரு கருத்தரங்கம் வச்சு அதில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விதா விவாதம் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு தலைப்புகள் கொடுத்து அது ஒரு கட்டுரையாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சாப்டர். ஸோ மொத்தம் வந்து மூணு தலைப்புகள் கொடுக்குறாங்க, மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசுறாங்க. அமீனா, முகிலன், மெர்சி அப்படின்றவங்க பேசுறாங்க. என்னென்ன தலைப்புல பேசுறாங்க அப்படின்னா, நீர் மேலாண்மை, தமிழ் மக்களும் தண்ணீரும், இன்றைய வாழ்வில் தண்ணீர். சரியா? இது இது மாதிரி பேசுறாங்க. இதுக்கு தலைமை தாங்கிறது யாருன்னு பார்த்தா மாணவர் வெண்மதி அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாமே யாரோட முன்னிலையில நடக்குது அப்படின்னு பார்த்தா தமிழாசிரியர் கலைசெல்வி இவங்களோட முன்னிலையில நடக்குது. அந்த கருத்தரங்களுக்குள்ள எப்படிலாம் பேசினாங்க, எந்த மாதிரி அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் வந்து முன் வச்சாங்க. ஸோ நமக்கு நிறைய இம்பார்ட்டண்டான நிறைய விஷயங்கள் வந்து இந்த லெசன்ஸ்ல வந்து நம்ம பார்க்க போறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ முதல்ல வந்து மாணவர் வெண்மதி வந்து பேசுறாங்க. ஸோ எல்லாருக்குமே வணக்கம் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வான் சிறப்பு அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு பத்து குறட்களை வந்து திருவள்ளுவர் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அவரை வந்து வணங்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்ட்டுன்னு மழை பெ மழையோட அந்த இயற்கையை வந்து வாழ்த்தி பாடியிருக்கக்கூடிய இளங்கோவடிகளையும் வந்து வணங்குறாங்க. ஏன்னா இந்த லெசன் பேர் என்ன? நீரின்றி அமையாத உலகம். தண்ணீர் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம். ஸோ அது திருவள்ளுவர் வந்து வான் சிறப்பு அப்படிங்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இளங்கோவடிகளும் மாமலையை வந்து போற்றி நம்ம பாடக்கூடிய பாடல்களையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கே முதல் வணக்கம் சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஜூன் அஞ்சாம் தேதி வந்து உலக சுற்றுச்சூழல் தினமா வந்து கொண்டாடப்படுறோம் இல்லையா?
எதுக்காக பர்டிகுலரா உலக சுற்றுச்சூழல் நாளா ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, அந்த தண்ணீரோட ஒரு இன்றியமையாமை, தண்ணீரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு எல்லாருமே அன்னைக்காவது கொஞ்சம் யோசிங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஜூன் அஞ்சாம் தேதி உலக சுற்றுச்சூழல் நாளா வந்து கொண்டாடப்படுகிறது. அப்புறம் அவ என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருவள்ளுவரே வந்து சொல்லியிருக்கார், நீரின்றி அமையாது உலகம் அப்படின்ட்டுன்னு தன்னோட பதிவுல அழகா வந்து பதிவு செஞ்சு வச்சிருக்காரு. நீர் தான் மனுஷ வாழ்வோட ஒரு அடிப்படை. இதெல்லாமே தெரிஞ்சு நம்ம முன்னோர்கள் எப்படின்னா அப்பவே நீர்நிலைகள் வந்து நிறைய வடிவங்களை உருவாக்கி நீரை வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க இல்லையா? நீர்நிலைகள் அப்படின்றது இந்த காலகட்டத்துல வந்தது கிடையாது. நம் முன்னோர்கள் வந்து அப்ப ஃபாலோ பண்ண ட்ரெஞ்சஸ் இதை வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இப்ப வேற மாதிரி கொண்டிருக்கோம். ஆனா அது அப்ப இருக்க மக்கள் வந்து தண்ணீரோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளவு, இந்த தண்ணீர் வந்து எப்படி சேமிச்சு வைக்கணும், நம்ம வேஸ்ட் பண்ணாம அப்படின்ட்டுன்னு அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அவ்வளோ அழகா வந்து யோசிச்சு வச்சிருக்காங்க. ஏன் அப்படி பண்ணாங்க, நீர்நிலைகளோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு வருஷமே வந்து மழை வந்து ஒரு இடத்துல கம்மியா பெய்யும், ஒரு வருஷம் வந்து அதிகமா பெய்யும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வந்து இயற்கை, நம்மளால மாத்த முடியாது. ஆனா நம்ம பெய்கின்ற மழையை வந்து வேஸ்ட் ஆக்காம அந்த நீரை வந்து அந்த நீர்நிலைகளை வந்து பாதுகாத்து நமக்கு வந்து வைக்கும். நம்ம நீர்நிலைகள்லாம் என்ன, நம்ம சொன்ன மாதிரி வாட்டர் ரிசோர்சஸ். இப்ப தண்ணி வந்து ஒரு இடத்துல நிறைய விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே ஒரு தேங்கி வைக்கிறோம் கரெக்டா, ஓகேயா? ஸோ இதை வந்து வேஸ்ட் ஆக்காம ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நீர்நிலைகளை வந்து அமைக்கிறதா அந்த வாட்டர் ரிசோர்சஸ் அப்படிங்கிறது. நமக்கு பொதுவாகவே இந்த நீர்நிலைகள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தான் தெரியும். இந்த எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லுவாங்க, கடலு, ஆழி, கிணறு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். ஆனா நிஜமாவே நான் புக்ல சொல்லாத ஒரு விஷயம் சொல்றேன், சரியா? ஸோ ஆனா நிஜமாவே இந்த நீர்நிலைகள் வாட்டர் ரிசோர்சஸ்ன்னு சொல்லப்படுறது கிட்டத்தட்ட நாற்பத்தேழு இருக்கா நம்மளோட தமிழ் இலக்கியங்கள்ல. நாற்பத்தேழு நீர்நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக சொல்லலை அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து பின் பண்றேன், அந்த நாற்பத்தேழோட பேரையும் பின் பண்றேன். ஸோ அதை பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம், சரியா? ஸோ மொத்தம் நாற்பத்தேழு நீர்நிலைகள் வந்து இருக்கு. நீர் அப்படின்னாவே முதல்ல நமக்கு இயற்கையா எது கொடுக்குது, மழை தான் இல்லையா? ஸோ மழை வந்து உழவுக்கு வந்து உதவுது. நம்மளோட விவசாயம் செய்யறதுக்கு மழை வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம விதைத்த விதை எல்லாமே ஆயிரமா வந்து பெருகுதான். ஆயிரம்னா என்னது, காசு. நம்ம வந்து விதைக்கிறோம், அது செடியாவோ மரமாவோ வருது. அதுல இருந்து நமக்கு வந்து பயிர்களோ பூக்களோ பழங்களோ நிறைய கொடுக்குது. அதை வந்து சந்தையில போய் வித்தோம்னா பணம் கிடைக்குது. ஸோ ஒரு மழை பெய்யறதுனால விவசாயம் செழிக்குது, செழிச்சதுனால விதைத்த விதை எல்லாமே ஆயிரமா வந்து பெருகுது. இந்த நிலமும் மரமும் நம்மளோட உயிர்கள், நம்மளோட உயிர்கள்னா யாரு, நம்மளோட மனுஷங்களாகட்டும், பறவைகளாகட்டும், விலங்குகளாகட்டும், இது எல்லாமே நோயின்றி வாழ்றதுக்கு தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதான் அப்படின்னுட்டுன்னு மாங்குடி மருதனாருக்கு வந்து சொல்லியிருக்காங்களாம், சரியா? ஸோ அவரும் வந்து நீரை பத்தி ரொம்பவே ஒரு பெருமையா தான் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கருத்தரங்கத்துல வந்து இந்த நீர் மேலாண்மையை பத்தி பேசுறதுக்கு நான் வந்து அமீனாவை வந்து இன்வைட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ வந்து அடுத்த ஸ்டூடெண்ட் வந்து ஆமினா வந்து பேச போறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து வணக்கம் சொல்லிட்டு அவங்களோட உரையை வந்து ஆரம்பிக்கிறாங்க, கருத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மனுஷன் வாழ்வுல வந்து ரொம்ப அடிப்படையான தேவை என்னது? உணவு, உடை, உறைவிடம். ஃபுட், கிளாத், ஷெல்டர் அப்படிங்கிறது. ஆனா இந்த ரெண்டு இது எடுத்துக்கிட்டோங்களேன், ஃபுட் அண்ட் கிளாத், உணவு, உடை, இது எதுவுமே வந்து எது சார்ந்திருக்கு? வேளாண்மை சார்ந்திருக்கு. வேளாண்மைனா என்னது? அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா அக்ரிகல்ச்சரை வந்து சார்ந்திருக்கு, விவசாயத்தை சார்ந்திருக்கு. இந்த விவசாயத்துக்கு எது முக்கியம்? நீர் முக்கியம். நீர் இல்லாம எந்த ஒரு விவசாயமும் பண்ண முடியுமா? ஒரு விதை போடுறோம், நம்ம தண்ணி ஊத்தாம அந்த விதையில இருந்து செடி வெளியே வருமா? வராது. அப்போ வேளாண்மைக்கு எது முக்கியம்? நீர் முக்கியம். அப்போ மனுஷனோட வாழ்வுல அடிப்படை தேவை என்னது? நீர் தான். நீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வகை இருக்கு. ஆற்று நீர் இருக்கு, மழை நீர் இருக்கு, ஊற்று நீர் இருக்கு. இது மாதிரி இந்த மாதிரி நீர்கள் எல்லாமே ஒரு சின்னதாகட்டும் இல்லை பெரியாகட்டும் நீர்நிலைகளை வந்து நம்ம வந்து சேமிச்சு வைக்கணும். இதைத்தான் வேளாண்மைக்கு வந்து ப பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம சொல்லலை, நம்ம முன்னோர்களே திட்டமிட்டு அப்பவே நீர்நிலைகளை வந்து நிறைய வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த நீர்நிலைகன்றது எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி இருக்குமா? இப்ப திருநெல்வேலியில வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும்பா, சென்னையில ஒரே மாதிரி தான் இருக்குமா, ஆஹ் தூத்துக்குடியில ஒரே மாதிரி தான் இருக்குமான்னு இருக்காது. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு வட்டாரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு நில அமைப்பு, மண் வளம், மக்கள் தொகை, இதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நீர்நிலைகள் வந்து அந்தந்த வடிவுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். இதுல வந்து ஏரிகளும் குளங்களும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வந்து பாசனத்திற்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா பெரும் அளவுல வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாண்டி மண்டலத்து நிலப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஏரியை வந்து கண்மாய் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா அது இப்போ வந்து பேச்சு வழக்குல வந்து கம்மாய் கம்மாய்னு ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சாங் கூட இருக்குல்ல, ஸோ அது மாதிரி தான் கண்மாய் அப்படிங்கிறது அந்த பேச்சு வழக்குல கம்மாய் ஆரம்பிச்சு. அது ஆக்சுவலி வந்து ஏரி, அந்த ஏரியா தான் கண்மாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மணற்பாங்கான இடத்துல வந்து நிறைய மணர்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மணற்பாங்கான இடத்துல வந்து தோண்டி என்ன பண்ணுவாங்களாம், தோண்டுவாங்களாம். அதுக்கப்புறம் சுடுமண் மாதிரி வளையமிட்டு கிணற்றுக்கு வந்து உரை கிணறு அப்படின்னு மக்கள் வந்து சொல்றாங்களாம். அந்த கிணத்துக்கு என்னது உரை கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. படத்துல காமிக்கிறீங்களா, இதான் அந்த காலத்துல யூஸ் பண்ணது. இது கீழடியில வந்து எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நீர்நிலைக்கு வந்து ஊருணி அப்படின்ற பெயரும் வந்து வச்சிருக்காங்களாம். இதை ஊருணி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊர் கூட்டல் ஊன் கூட்டல் ஈ, அதாவது ஊரார் அனைவரும் உபயோகிக்கும் நீர் தான் இந்த ஊருணி அப்படிங்கிறது. எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்களே. ஊருணினா ஊர் ஊன் ஈ, ஊரார் அனைவரும் உண்பதற்கு பயன்படுத்தக்கூடிய நீர்நிலை தான் இந்த ஊருணி அப்படிங்கிறது பேர் வச்சாங்களாம். ஸோ நம்ம மக்கள் வந்து ஒவ்வொரு பேருக்கு ஏற்ற மாதிரியும் அதுக்கு உண்டான காரணங்கள் வந்து உள்ளேயே தான் இருக்கும். நம்ம அதை தெளிவா பிரிச்சு படிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ் வந்து ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். படிச்சு பார்த்தா என்னடா ஊருன்னு இது புரியல அப்படின்னு போயிடுவோம். ஆனா இதுக்குள்ளேயே எவ்வளோ அழகா அவங்க வந்து யோசிச்சு பேர்களை வந்து வச்சிருக்காங்க இல்லையா. ஸோ அதான் தமிழோட சிறப்பு. அது மாதிரியே தமிழக வரலாற்றுல வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கரிகால சோழன் ஒருத்தவங்க வாழ்ந்து வந்தாங்க இல்லையா. ஸோ அந்த சோழனால கட்டப்பட்டதுதான் கல்லணை அப்படிங்கிறது.
ஸோ இந்த கல்லணையிலேருந்து நிறைய வந்து இந்த விரிவான பாசனத்திற்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கல்லணையோட நீளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எண்பது அடியாகவும், அகலம் வந்து நாற்பதுல இருந்து அறுபது அடியாகவும், அந்த கல்லணையுடைய உயரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சுல இருந்து பதினெட்டு அடியாகவும் இருக்குது. நான் படத்துல காமிக்கிறதுலே இதுதான் கல்லணை அணை. ஓகேவா? இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டுமான தொழில்நுட்பத்தால் இன்னுமே வரைக்கும் இருந்துட்டு இருக்காது. அப்பப்ப கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து கொஞ்சம் வந்து பழுதெல்லாம் பார்த்து வைப்பாங்க. ஆனாலுமே அப்ப கெட்டினது இன்னும் அந்த பெருமைக்கு சான்றா நிலத்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லணை கட்டுறதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை இருக்கு. நம்மளோட திட்பமும் நுட்பமும் அப்படின்ற மேல கொடுத்துருக்காங்களே பாருங்க. முதல்ல காவேரி ஆற்றை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல நீர்நிலைக்கு கட்டணும் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த காவேரி ஆற்றுல வந்து பெரிய பெரிய பாறைகளா கொண்டு வந்து போடுறாங்க. ஸோ அந்த பாறைகளோட தன்மை எப்படி இருக்குன்னா, அந்த நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமா அது மண்ணுக்குள்ள வந்து புதைய ஆரம்பிக்குதான், கொஞ்சம் மண்ணுக்குள்ள போக ஆரம்பிக்குதான். ஸோ மண்ணுக்குள்ள அந்த பாறைகள் போன பிறகு அந்த பாறைக்கு மேல இன்னொரு பாறையை வச்சு அந்த தண்ணி எல்லாமே வந்து நடுவுல ஓடாத மாதிரி ஒரு விதமான ஒரு ஒட்டும் களிமண். இப்போ இருக்க நம்ம என்ன சொல்றோம், எம்சம் சிமெண்ட் பெயிண்ட் அப்படி இப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் இப்போ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வகையான அது களிமண், அது வந்து என்ன பண்ணும், தண்ணிக்குள்ள போயிட்டு கூட ஒட்டிக்கும். ரெண்டு பாறைங்களுக்கு நடுவுல ஒட்டுற மாதிரி இருக்குமா. அந்த ஒட்டுற களிமண்ணை வந்து பூசுவாங்களாம். அது பூசினால தண்ணி வந்து என்ன ஆகும், கசிச்சு இந்த பக்கம் போகாத மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும். அது ஒரு நீர்நிலையா வந்து மாறுமா. ஸோ இப்படிதான் ஒரு விதமா பூசி இதுதான் கல்லணை கட்ட ஒரு ஸ்டார்டிங் ஒரு தொழில்நுட்பமா வந்து கருதப்படுது. ஸோ அப்ப இருக்கவங்க எவ்வளோ ஒரு இதா யோசிச்சிருக்காங்க இல்லையா என்ன? அது மாதிரி இல்லையா ஆமீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட திருக்குறள்ல கூட மணி நீரும் மண்ணும் மலையும் மணிநிழல் காடும் உடையது அரின்னு சொல்றாங்க. இதுல வந்து முதல்ல பாத்தீங்கன்னா மணி நீரும், திருவள்ளுவர் கூட நீர் அப்படிங்கிறது தான் முதல்ல சொல்லியிருக்காங்க. மண்ணும் ம மலையும் அப்படிங்கிறத ரெண்டாவதா சொல்லிட்டு நீரை தான் முன்னாடி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டுன்னு இதையும் வந்து பெருமைக்குள்ள விஷயமா வந்து சொல்றாங்க. அது மாதிரி புறநானூற்று பாடல், ஒரு சங்க பாடல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உணவெனப்ப உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. உணவு அப்படின்னா என்னது, நிலத்தோடு நீரும் சேர்ந்ததுதான் உணவு அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ அப்ப நீரோட இன்றியமையாததை பத்தி எல்லாமே வந்து எடுத்து உரைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட முன்னாடி வாழ்ந்த தமிழர்கள் எல்லாமே தண்ணீரோட தேவையை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு அதோட மேலாண்மையை வந்து அறிவியல் நோக்குல வந்து நல்லா கட்டமைத்தாங்க அப்படின்ட்டுன்னு இவங்களோட உரையை வந்து முடிக்கிறாங்க. மீன்ஸ் அவங்களோட கருத்தை வந்து சொல்றாங்க. இப்போ யார் இவர் அப்படின்ற பகுதி கொடுத்துருக்காங்க இல்லையா? கல்லணை அப்படின்ற இது இங்க வந்ததுனால நம்ம வந்து கல்லணை பத்தி பார்க்கலாம். ஓகே, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யாரு அப்படின்னு பார்த்தா சர் ஆர்தர் காட்டன் அப்படின்றவங்க. இவங்க ஒரு ஆங்கில பொறியாளர், ஒரு இங்கிலீஷ் இன்ஜினியர்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து கல்லணை வந்து பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்யறாராம். அப்ப இருந்த பிரிட்டிஷ் காலம், ஏன்னா மன்னராட்சி போயுது, மன்னராட்சியில தான் க கரிகால சோழன் வந்து கண்ணைய கல்லணை வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் மன்னராட்சி போயிட்டு நம்மளோட ஆங்கிலேயர் ஆட்சி வரும்போது இவங்க எல்லாமே வந்து பொறுப்பேற்கிறாங்க. சரியா? இப்போ வந்து கல்லணை வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. கல்லணை வந்து ஒரு எப்படி ப்ராப்பரா யூஸ் பண்ணாதனால பல வருஷம் என்ன ஆகுதா, மணல் மேடாகி நீரோட்டம் எல்லாமே தடைப்படுது. ப்ராப்பரா வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணல.
ஓகே, சுத்திகரிச்சு வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருக்கு, மக்களோட யூஸ் பண்றது மாதிரி இல்லை. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா அந்த தஞ்சை மாவட்டத்துல தொடர்ச்சியா வந்து மழை பெய்யும் போதெல்லாம் வெள்ளம் வருது. ஏன்னா இப்போ இந்த ஒரு தடுப்பு அணை இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை ப்ராப்பரா இதாகி போகும். ஸோ இப்போ இப்படி மேடாகி யூஸ் பண்ணாத இருக்கனால ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடுது, ப்ராப்பரா இதுக்குள்ள போகாம. அதே மாதிரி பஞ்சம் வரும்போது தண்ணி இங்கே தேக்கி வைக்கிற மாதிரி இல்லை, சேமிச்சு வைக்கிற மாதிரி இதுவும் இல்லை. ஏதாவது மண்ணு மேடாயிட்டே சேமிச்சு வைக்க முடியலையா? ஸோ இதெல்லாம் பாக்குறாங்க. இந்த ஒரு கட்டத்துல தான் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் காவேரி பாசன பகுதிக்கு வந்து ஒரு தனி பொறுப்பாளர் வேணும் அப்படின்ட்டுன்னு ஆங்கிலேய அரசு என்ன பண்ணுது, நம்மளோட சர் ஆர்தர் காட்டனை வந்து நியமிக்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் வந்து பண்றாங்க. ஸோ இவர் என்ன பண்றாரு, இப்படி பயனற்று போய் கிடக்கே இப்படி அப்படின்ட்டுன்னு சின்ன சின்ன அளவு நிறைய பகுதிகள் எல்லாம் பிரிச்சு அந்த மணல் எல்லாமே வந்து பிரிச்சு அதெல்லாம் வந்து தூர்வாடுறாங்க. ஓகே, மெயின்டைன் பண்றாங்க. இப்பதான் வந்து அது வந்து சரி பாக்குறாங்க. அப்போதான் சரி பார்க்கும்போது ஒரு கல்லணையை வந்து ஆராய்ச்சி பண்றாரு. என்னடா இப்படி யூஸ் பண்ணி இப்படிலாம் கெட்டியிருக்காங்களே நம்மளோட தமிழர்கள், இப்படிலாம் யோசிச்சிருக்காங்களே அப்படின்ட்டு இவரே பிரமிக்க வைக்கக்கூடிய அந்த கட்டுமான படி வந்து அந்த கல்லணை அணையில வந்து இருக்கான். ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது தான் ரொம்ப பிரமிச்சு அந்த கல்லணைக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாரு. என்ன வைக்கிறாருன்னா கிராண்ட் அணைக்கட் அப்படின்ற பேரை வந்து இவர் தான் வந்து சூட்டுறாரு. அதுக்கப்புறமா கல்லணையோட கட்டுமானம் எப்படி இருக்கு இல்லையா, அதோட உத்தி, அதாவது அதோட எப்படி கட்டியிருக்காங்க, அதோட ட்ரிக்ஸ் எல்லாமே பார்த்து தான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் வந்து கோதாவரி ஆற்றுக்கு குறுக்கே தௌலீஸ்வரன் அணையை வந்து கெட்டுறாங்க. ஸோ இதோட இம்ப்ரெஷன் பார்த்து தான் அதை வந்து கெட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஸோ இப்போ வந்து அடுத்த கருத்தை சொல்ல போறது யாருன்னு பார்த்தா முகிலன் அப்படின்றவங்க. இவங்க என்ன தலைப்பு பேச போறாங்க, தமிழ் மக்களும் தண்ணீரும் அப்படின்ற தலைப்புல வந்து முகிலன் வந்து பேச போறாங்க. ஸோ இவங்களும் வழக்கம் போல எல்லாருக்கும் வந்து வணக்கம் வந்து சொல்றாங்க. ஸோ இவங்களோட பேச்சு ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்க, நம்மளோட வாழ்ற தமிழ்நாடு வெப்பமான பகுதி தான் தெரியும் இல்லையா? ஸோ வெப்பமான பகுதி, அதனால தண்ணீரோட தண்ணி தேவையை வந்து நம்மளோட த மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப மிகுதியா நம்ம மனசுக்குள்ள ஏத்திட்டு அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஒரு சொல் வழக்கு ஒன்று இருக்கு, என்னன்னா தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாயை பழிச்சா கூட நம்ம பிள்ளை அப்படின்னு திரும்பி வந்துருக்கும். ஆனால் தண்ணியை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா போன வேஸ்டான தண்ணி நம்ம என்னைக்கும் திரும்ப வராது. அதனாலதான் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்ற க கருத்து வந்து இருக்கு. அதுக்கப்புறம் முகிலன் என்ன சொல்றாங்கன்னா, பேராசிரியர் பரமசிவன் அப்படின்றவங்க கூட தமிழ் மரபுல வந்து நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவர் வந்து குளித்தல் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்றாராம். குளித்தல் நம்ம சொல்லுவோம்ல, குளி குளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ குளித்தல் அப்படின்ட்டு சொல்லுனா நம்ம என்ன நினைச்சு வச்சிருக்கோம், உடம்பை வந்து தூய்மை செய்யறது, நம்மளோட உடம்பை வந்து சுத்தம் செய்யறது, அழுக்கு நீக்கிறது அப்படின்ட்டு. பட் அது வந்து உண்மையான பொருள் கிடையாதான். குளித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரிய வெப்பத்தினால நம்மளோட உடல் வந்து இந்த வெப்பமாகும். அதே மாதிரி நிறைய உழைப்பு, நம்மளோட உடலை உழைப்பு போட்டாலும் அந்த உடல் வந்து வெப்பமாகும். இப்படி சூரிய வெப்பத்தாலும் உடல் வெப்பத்தாலும் வெப்பமடைந்த நம்மளோட உயிர் உடலை வந்து குளிர வைக்கிறது தான் குளித்தல் அப்படின்னா. ஆக்சுவலி வந்து குளிர்தல்னு சொல்லுவாங்க, காலப்போக்கில் வந்து இது வந்து குளித்தல் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி குள்ள குளிர குடைத்து நீராடி அப்படின்ற ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. அந்த தேவ சிலைகள் எல்லாம் வந்து இப்போ தண்ணி வச்சு நீராடுறாங்க, குளிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அது பேர் என்னது? திருமஞ்சன மாடல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நம்ம முகில வந்து எடுத்து ப்ரூஃப்லாம் சொல்றாங்க. ஸோ எந்த மாதிரி ஒரு இதுலலாம் அப்படி குளித்தலை பத்தி தண்ணியை பத்தி எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி. சரியா? அதே மாதிரி சிற்றிலக்கியங்க சிற்றிலக்கியமாக பிள்ளைத்தமிழ் இருக்கு இல்லையா? பிள்ளைத்தமிழ் அந்த காப்பு செங்கிரை இது மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதுல கூட நீராடல் அப்படின்ற ஒரு பருவம் வந்து இருக்காம். ஆனா இப்ப கூட வந்து நாட்டுப்புற தெய்வ கோயிலுக்கெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா சாமியார்களுக்கு வந்து மஞ்சள் நீர் கொடுக்கிறது, அருந்த செய்வது, நீராடுவதெல்லாம் இப்ப கூட நடைமுறையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் திருமணம் முடிந்த பிறகு தொடர்ச்சியா வந்து கடலாடுதல் அப்படின்ற வழக்கமும் இன்னும் இருக்கு. அது மாதிரி யாராவது இறந்துட்டாங்கன்னா கூட அவங்களோட உடம்புல வந்து நீர் படணும் அப்படின்றதுக்காக நீர் மாலை எடுத்து வர நடைமுறை வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி அம்மையில நோயெல்லாம் போடும் இல்லையா, சில பேருக்கு சிக்கன் பாக்ஸ்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ அவங்க எல்லாமே வந்து குணமடைஞ்ச பிறகு தலைக்கு தண்ணீர் ஊத்தியாச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்? தண்ணீரோட இது அவ்வளோ ஒரு மகிமையான ஒரு விஷயம். வேப்பிலெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா? ஸோ அது அதான் தலைக்கு தண்ணீர் ஊத்தாச்சா அப்படின்னு கேட்பாங்களாம். இதுவும் இன்னும் வழக்கத்தெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம். அதனால நம்மளோட தமிழர்களையும் சரி நம்மளும் சரி இந்த காலத்துல வரைக்குமே தண்ணியும் நம்மளும் வந்து பிரிக்க முடியாது. நம்மளோட எல்லா விஷயங்களையும் நீர் அப்படிங்கிறது நமக்கு அறியாம எல்லாமே இருந்துட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு தேய்க்கணும் அப்படின்றது மக் தமிழர்களோட ஒரு மரபாவே தான் இருக்கு. சனி நீராடு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படின்றது அவையோட வாக்கு. சனிக்கிழமைனா தண்ணி தேய்ச்சி குளிக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம நிறைய படத்தங்கள்லாம் பார்த்திருப்போம். இன்னும் நிறைய பேர் வீட்டுங்கள்ல வந்து கூட ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா தண்ணி அப்படிங்கிறது ஒரு அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட டெய்லி லைஃப்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரியா? அதே மாதிரி வந்து ரொம்ப காலையில விவசாயத்துக்குலாம் வேலைக்கு போவாங்களா, அவங்க எல்லாம் வந்து என்ன குடிச்சிட்டு போவாங்க? நம்மள மாதிரி காஃபி டீ குடிச்சிட்டு போவாங்களா? கிடையாது. நல்ல ஒரு கஞ்சி தண்ணி வச்சு நைட்டு சாப்பாடை ஊற போட்டு அதில் தண்ணியை ஊற்றி வச்சு காலையில அதை குடிச்சிட்டு போறாங்க. அது பேர் நீராகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதை குடிச்சிட்டு போனால் உடம்புக்கு மனசுக்கு ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா திடமாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து பசிக்காது. நம்மளோட உடம்பு வந்து எப்பயும் வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். சீக்கிரமாக நான் காஃபி டீ குடிச்சா டீஹைட்ரேட் ஆயிரும். ஆனால் நம்ம அந்த நீராகாரம் தான் குடிச்சிட்டு போனால் ரொம்ப ஹைட்ரேட்டாக வச்சுக்கணும், நம்ம எனர்ஜியை வந்து ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா முதல்ல நம்ம அம்மா வந்து என்ன எடுத்து கொடுப்பாங்க? தண்ணி தான் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து நம்மளோட பாரம்பரியமா வர்றது. ஸோ தண்ணி நம்மளும் வந்து நம்ம நினைச்சாலும் பிரிக்கவே முடியாது. இந்த மாதிரி தமிழ் மக்களோட குடும்பங்களை தொடங்கி சமூக வரைக்கும் எல்லாரோட தண்ணியோட தண்ணீர் நீரோட மேன்மை வந்து பங்காற்றுகிறது அப்படின்னு சொல்லி இவரோட கருத்தை வந்து முடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நாளும் தண்ணீரையும் நம்மளும் வந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அரங்க தலைவர் பேசுறாங்க. இப்போ அடுத்ததா வந்து மெர்சி வந்து இன்றைய வாழ்வில் தண்ணீர் அப்படின்ற தலைப்புல வந்து அவங்களோட கருத்தை வந்து முன்வைக்க போறாங்க. இவங்க ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க வந்து தண்ணீர் பஞ்சம் அப்படின்றது இப்போ ஸ்டார்ட் ஆயிட்டே தான் இருக்கு. அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா அந்த மாதிரி நாடுகளை கூட நிலத்தடி நீர் வளம் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா இப்போ நம்ம டே டு டே லைஃபே பார்க்கறே பார்த்துட்டே இருக்கோம். தண்ணி பிரச்சனைலாம் சம்மர் டைம்லாம் ரொம்ப அதிகமாக வருது இல்லையா? நம்ம நாட்டிலுமே கூட ராஜஸ்தான் நிலப்பகுதியில வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து குழி தோண்டி இருக்காங்க, அந்த ஆழ்குழாய் அதை கிணறு போடணுன்ட்டு. ஆனா எழுநூறு அடி வரை போயிட்டாங்களாம். அந்த நீர் இறங்கியுமே வந்து நீர் வந்து எங்கேயுமே வந்து பார்க்க முடியல. ஏன்னா நிலத்தடி நீர் வந்து அந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு. இப்போ சிறு ந நகரங்களை கூட நிலத்தடி நீர் வந்து ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லாம கோடை காலத்துல தண்ணீரோட பற்றாக்குறை இப்போ வரைக்கும் கூட மக்கள்கிட்ட நிறைய நெருக்கடியா தான் இருக்கு. அதனாலதான் டபிள்யூ ஹெச் ஓ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உலக சுகாதார நிறுவனம் என்ன பண்ணுது, ஒரு ரிசர்ச் பண்றாங்க. ரிசர்ச் பண்ணி என்ன கண்டுபிடிக்கிறாங்க, உலகம் வந்து இன்னும் சீக்கிரமாவே ஒரு குடிநீருக்கான ஒரு கடும் சிக்கலை வந்து எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டாக நீங்க வந்து பெங்களூர்ல கூட நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், தண்ணிக்கு வந்து ரொம்ப தட்டுப்பாடு. இப்போ ஒரு சின்ன லாரி எடுக்கணும்னா கூட டென் தௌசண்ட் வந்து பே பண்ணுவான். அப்படி பே பண்ணாதான் சின்ன ஒரு வீட்டுக்கே தண்ணி வேணும்னா அப்படிதான் கிடைக்குமா. ஸோ தண்ணீர் தட்டுப்பாடு பெங்களூர் அப்படிங்கிறது ரொம்ப அவங்க பார்த்து ரீசைக்கிள் பண்ணி தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. சும்மா நம்மள மாதிரிலாம் ரொம்ப செலவு பண்ண மாட்டாங்க. அங்கேயே அவ்வளோ கஷ்டங்கும் போது நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு எந்த அளவுக்கு ஆகும் இல்லையா? ஏன்னா இப்போ வந்து தண்ணீரை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு தான் எல்லார் வீட்லேயுமே இருக்குது. இந்த மாதிரி தண்ணீரை விலை கொடுத்து வாங்குற அவ்வளோ வந்து தொடர்ந்து இப்படி கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டம். ஸோ இதுக்கு முதல் திட்டம் தீட்டணும். என்னது, நம்ம மழை பெய்யுது இல்லையா, அந்த மழை பொழியை வந்து ஆக்க நிலை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ராப்பராக தண்ணியோட யூஸை வந்து நம்ம வந்து இது பண்ணலாம். அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட டெய்லி யூசேஜுக்கு வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அறிவியல் வந்து நிறைய அணுகுமுறைகளை வந்து கையாளுட்டே தான் இருக்குது. அந்த மழை நீரை வந்து தேங்கி வச்சு அதை எப்படி பாசனத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு. ஆனால் நம்ம முன்னோர்கள் நல்லா பண்ணாங்க, ஊர்ல எல்லாமே ஏரிகள் எல்லாம் உருவாக்கி அதெல்லாம் இது பண்ணாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து அசுத்தமாக்காம அந்த உருவாக்கின ஏரிகளை தூர்வாரினாவே புது புதுசாக நம்ம எதுவும் கெட்ட வேண்டாம், புதுசாக நம்ம வந்து ஆரம்பிக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் இருந்ததை நம்ம முறைப்படி பார்த்துக்கிட்டாவே போதும், எந்த ஒரு தண்ணி பிரச்சனையும் வராது. ஓகே, ப்ராப்பராக தூர்வாரி முறையாக பராமரித்து வந்தாவே போதுமான விஷயம். இது மக்களுக்கு விட்டு வந்து நம்ம வந்து மழை காலத்துக்கு முன்பு இது மாதிரிலாம் செய்யணும் அப்படின்ட்டு நம்ம வந்து எடுத்து சொல்லணும். இந்த இயற்கை வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம கொடுக்குது, தண்ணிங்கிறது இயற்கை தான் சரியா. ஸோ இயற்கை கொடுக்குது, இதை திட்டமிட்டு நம்ம வந்து பார்த்து கையாண்டாதான் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட உரையை வந்து நம்ம மெர்சி வந்து முடிக்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாமே கேட்டாச்சு. கேட்டுட்டு நம்மளோட அரை அரங்க தலைவர் வந்து இப்போ வந்து சொல்ல போறாரு. மூணு கருத்துக்களையுமே நான் வந்து கேட்டேன். இப்போ இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலைகள்ல இணைந்து சிந்திக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். இந்த உலகத்துல வந்து பல உயிர்களோட பாதுகாப்புக்கு அடிப்படையா இருக்கிறது என்னது, தண்ணீர். நீர் இதை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. தண்ணி தான் நம்மளை பாதுகாக்குது, அப்ப அந்த தண்ணியை நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? நம்மளோட முன்னோர்கள் கடைபிடித்த மரபார்ந்த அணுகுமுறைகளை நம்ம இப்போ வந்து பின்பற்றணும். குளம், ஏரி, கல்வாய், கிணறு இந்த மாதிரி நீர்நிலைகளை வந்து பாதுகாத்து நம்ம ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை. பணம் கொடுத்து நம்மளோட பொதுவான கருத்து என்ன இருக்கு, பணம் கொடுத்தா நம்ம வந்து உணவு வந்து விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்றது மேலோட்டமான எண்ணமா தான் இருக்கு. ஆனா அந்த மா இதை மாத்தணும். பணம் கொடுத்தா உணவு கிடைக்கும், ஆனா அந்த உணவு எப்படி கிடைக்கும், தண்ணி இருந்தாதான்ப்பா கிடைக்கும். காசு கொடுத்தா எது வேணாலும் வாங்கிடலாம், ஆனா அந்த சாப்பாடே விளைய வைக்க வேண்டிய தண்ணி எப்படி வாங்குவ, வாங்க முடியாது இல்லையா? ஒரு கட்டத்துக்கு தானே வாங்க முடியும். ஸோ நம்ம அப்போதான் தண்ணீரை பார்த்து சேமிச்சு வச்சுக்கணும். ஸோ இதுதான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தண்ணீரோட ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்பவே வந்து சொல்லியிருக்காங்க. நான் கடைசி லைன் ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இனிமே இனிமேட்டு உலகப்போர் அப்படின்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எதுக்காக மோஸ்ட்லி வரும்னா தண்ணீருக்காக தான் வருமா. தண்ணீருக்காக உருவாகும் அப்படின்ற நிலைமைக்கு கூட வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம புக்கை விட்டு ஒரு சில விஷயங்கள் பேசுவோம் நம்ம, சரியா? ஸோ சொல்லிருக்காங்களே, அடுத்த ஒரு உலகப்போர் வருதுன்னா எதுக்காக வரலாம்? தண்ணீருக்காக வரலாம். நீங்க நினைப்பீங்க அது எப்படி சாத்தியமாகும்? பட் சாத்தியமாகும். இங்கிலீஷ் படம் நிறைய நீங்க மேட் மேக்ஸ் அப்படின்ற படம்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து தண்ணீரோட தட்டுப்பாடு வச்சு வர்றது. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு, கல்கி அப்படிங்கிறது இல்லையா? நான் வந்து சினியை வந்து கம்பேர் பண்றேன் அப்படின்னு நினைச்சிக்க வேண்டாம். அதுல இருக்கக்கூடிய கருத்தை பாருங்களேன். அதுல முக்கியமான விஷயங்கள் எதுக்காகனா தண்ணீர் பிரச்சனைக்காக தான் வரும். எப்படி வறண்டு பூமியா ஒரு இடம் இருக்கு, இன்னும் செழிப்பா ஒரு இடம் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதே மாதிரி ஒரு இடத்துக்கு கூட நம்ம வந்து தள்ளப்படலாம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நம்ம தண்ணி ஒரு பைப்ல வேஸ்ட் பண்றோம்னா இதே செகண்ட் அங்க நைஜீரியால தண்ணிக்கு இல்லாம சாகிற குழந்தைகளோட எண்ணிக்கை அதிகமா தான் இருக்கு. ஸோ இருக்கிறது ஒரே உலகம்தான். ஆனா அந்த ஒரே உலகத்துக்குள்ள எவ்வளோ ஒரு ஏற்றத்தாழ்வு. நம்ம தண்ணியை வேஸ்ட் பண்ணும்போது அங்க ஒரு குழந்தை உயிர் இழக்குது தண்ணி இல்லாம, அவ்வளோ ஒரு வறுமையினால. அந்த ஆப்பிரிக்கா கண்ட்ரிலாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வறுமை இருக்கும் தண்ணிக்கு. ஒருவேளை சாப்பாடுக்கு, ஏன் சாப்பாடுக்கு கஷ்டப்படுறாங்க? சாப்பாடு தான் காசு கொடுத்து வாங்கிடலாமே. சாப்பாடு எப்படி வரும்? தண்ணி இருந்தால் தான் வரும். தண்ணி இல்லைன்னா முடியாதுல்ல. ஸோ நீங்கள் ஒவ்வொரு தண்ணி ஒரு ஒரு சொட்டு வேஸ்ட் பண்ணும்போதும் நீங்கள் அதை யோசிச்சு பார்க்கணும், சரியா? அந்த ஒரு நைஜீரியா மாதிரி, அந்த ஒரு ஆப்பிரிக்கா கண்ட்ரி மாதிரி நம்மளோட நாடு மாறிடக்கூடாது அப்படின்னா இப்போவே நம்ம தண்ணியை வந்து சேமிச்சு வைக்கணும். யாரும் வந்து சொல்லக்கூடாது, இப்போ நான் மட்டும் சேமிச்சு வச்சா போதுமா, என்ன ஏன் தண்ணி மூலியமா நான் சேமிச்சு வச்சா எல்லாமே இது பண்றலாமான்னா, ஒரு சின்ன முயற்சி உங்ககிட்ட இருந்து ஆரம்பிச்சாதான் நல்லது. உங்க மன நிறைவாகதான் நான் தண்ணி வேஸ்ட் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்ட்டுன்னு. ஸோ இதுதான், சரியா? ஸோ தண்ணீரோட தேவையை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு பார்த்து பக்குவமாக வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்க உங்களுக்கூட்டயே நாங்கள் வந்து இப்போவே வந்து சொல்லிட்டு வந்தால் தான் முடியும். ஏன்னா வளர்ந்து ஒரு ஐம்பது வயசுக்கு பிறகு சொன்னாலாம் கேட்பாங்களா? மாற மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து மாறிடுவீங்க இல்லையா? ஸோ இதுக்காக ஸோ இதோட இந்த லெசன் முடிஞ்சிடுச்சு. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் சாப்டரை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. அண்ட் உங்களுக்கு என்னோட வே ஆஃப் டீச்சிங் பிடிச்சது அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். நான் தமிழ் தான் இருந்தாலுமே வந்து நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸை சொல்லி நான் எடுக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஏன்னா சீக்கிரமாக பசங்களுக்கு வந்து கம்யூனிகேட் ஆகணும், சீக்கிரமாக புரியணும் அப்படின்றதுக்காக தான். இல்லை எனக்கு தமிழே தான் வேணும் அப்படின்னா மற்ற சேனல்ஸ்லாம் இருக்குது, ப்ராப்பராக தமிழ்லேயே எடுக்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் அங்கே போய் பார்க்கலாம். ஸோ நோ ப்ராப்ளம். நான் வந்து மக்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈஸியாக புரிஞ்சிடணும். ஒரு தடவை கேட்டுட்டாவே ஓகே அவங்களுக்கு இதான் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிட்டா போதும் அப்படின்றனால தான் நான் வந்து எடுக்கிறேன். சரி, ஓகே. என்னோட வே ஆஃப் டீச்சிங் எப்படி இருக்குது அப்படின்னா மறக்காமல் அதையும் சொல்லுங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Thank you.